என்னுடைய குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயாவுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, போன வீடியோவில் வந்து ஒரு நண்பர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு. இந்த குரு சுக்கிர இணைவும் சமசப்தமாக பார்வையும் எந்த மாதிரியான பலன் ஏற்படுத்தும், அதை பற்றி ஏதாவது விளக்கம் தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. கமெண்ட்ல வந்து இப்போ தனி மனித ஜாதகங்களை கேட்கறத விட இந்த மாதிரி ஜோதிட ரீதியாக ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கான விளக்கங்களை சொல்லுங்க, நான் வீடியோ கூட போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? அவர் கமெண்ட்ல போட்டிருந்தாரு நண்பர் வந்து, அது குரு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அது சம்பந்தமான சந்தேகங்களை எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? பொதுவாக குரு சுக்கிரன் வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா இப்போ குழந்தை பிறக்காதா, தாம்பத்திய சுகம் வந்து இருக்காதா, இது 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 இந்த சந்தேகம் தான். இது குரு வந்து புத்திரகாரகம் அடிபடுமா, தாம்பத்திய சுகம் அமைப்பு அடிபடுமா அப்படின்ற விஷயம் தான். அது ஒரு சிங்கிள் பாயிண்ட்ல சொல்ல முடியாது. நீங்க பாருங்க, இந்த இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்துருந்தாங்கனாக்கா ரெண்டு பேருமே வலிமையா தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஆனா சுக்கிரன் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாரு, பட் குருவும் வலிமை இழந்து போயிடல, ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். சுக்கிரன் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறானதுல தாம்பத்திய சுகமும் கிடைக்காதுன்னு இல்லை, குருவும் வலுவா இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்கும் அவ்வளோ சீரியஸான ப்ராப்ளம்ஸ் இங்க இல்லை. ஓரளவுக்கு இப்போ குரு சுக்கிரன் நினைவு அப்படின்னும் போது இப்போ நார்மலா ஒருத்தவனுக்கு அதீத தாம்பத்திய சுகம் ஆர்வம் அப்படின்ற ஸ்டேஜை தாண்டி நார்மலான ஒரு தாம்பத்திய சுகம் ஆர்வம் அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே கண்டி, தாம்பத்திய சுகம் ஆர்வமே இருக்காது, குழந்தையே இருக்காது, இந்த அமைப்பில் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அது எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொண்டு போவாதீங்க. ஏன்னா இந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் நீடிக்குதுன்னா இந்த ஒரு மாசத்துல பலவிதமான குழந்தைகள் வந்து பிறந்திருக்கும். எல்லாருக்குமே இதே அமைப்பு ஏற்படாது. பல காம்பினேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் லக்னம் முடிவு பண்ணோம், நிறைய விஷயங்கள் இருக்கு. சுக்கிரனுடைய வீடுகள் முடிவு பண்ணோம், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இந்த ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு குழந்தை குறைவா இருக்கும், தாம்பத்திய சுக அமைப்பு குறைவா இருக்கும் இப்படின்னு எடுத்துக்காதீங்க. அதீதமான ஆர்வம் இல்லாம நார்மலா இயல்பான ஒரு தாம்பத்திய சுகம் ஆர்வம் இருக்கு அப்படின்னு ஒண்ணா எடுத்துக்கங்க. ஜீரோன்னு எடுக்காதீங்க, குழந்தை இல்லைன்னு எடுக்காதீங்க. இப்ப இந்த இடத்துல குரு சுக்கிரன் இணையிறாங்க. குரு வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாரு. இப்ப குருவுடைய காரகம் தனம் சம்பந்தப்பட்டது, புத்தி சம்பந்தப்பட்டது, குழந்தை சம்பந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் ப்ராப்ளம் வராது. தாம்பத்திய சுக அமைப்பு வந்து நார்மலா இருக்கு, அதீத ஆர்வம் இல்ல, தாம்பத்திய சுகம் ஆர்வம் மட்டும் நார்மலா இருக்கு. ஆனா குருவுடைய பலன்கள் வந்து தன சம்பந்தப்பட்ட ஆர்வங்களோ, குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தைய ரசிக்கிறது அந்த மாதிரி ஆர்வங்களோ, அந்த மாதிரியான விஷயங்கள், நம்ம புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ குருனுடைய காரகம் கெடலை, அது இயல்புக்கு அதிகமாவே இருக்கு, நல்லாவே இருக்கு, பிளஸ் பிளஸ்ஸா இருக்கு. ஆனா சுக்கிரன் வந்து நார்மலா இருக்கு, இந்த மாதிரிதான் இருக்க முடியும். இப்ப இங்க குரு சுக்கிரன் பாத்தீங்கன்னா குருவுடைய காரகம் மட்டுப்படுது. உங்களுடைய புத்தி நார்மல் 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 கொஞ்சம் கீழே அப்படி எடுத்துங்க. ஓகே, உங்களுக்கு 40 மார்க்ல இருக்கு, ஒரு 50 மார்க்ல இருக்குன்னு எடுத்துங்க. தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு 50 மார்க்ல இருக்குன்னு எடுத்துங்க. சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிளஸ் பிளஸ் ஆகுது. இப்ப இந்த மாதிரி ரெண்டு, இப்ப குரு சுக்கிரன் அமைப்புல பொதுவான ஒரு பலனா என்ன சொல்லலாம்னு பாத்தீங்கன்னாக்கா, தாம்பத்திய சுக அமைப்பு அதீத ஆர்வம் இல்லை, நார்மலான ஒரு இயல்பான ஒரு மனுஷனுக்கு கணவன் மனைவிக்கு தேவையான ஒரு இயல்பான ஒரு தாம்பத்திய சுகம் ஆர்வத்தை கொடுக்கும். ரெண்டாவது பெண் குழந்தைகளை அமைப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். ஆனா இது ரொம்ப நெகட்டிவா குழந்தை இல்லை கணவன் மனைவி அமைப்பு இல்லை அப்படின்னு எடுக்காதீங்க. இந்த இடத்துல சுக்கிரன் வலுவடைகிறார். ஏன்னா இந்த சுக்கிரன் தான் ஆட்சி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு நட்பு வீடு. அப்ப குருவுடைய காரகங்கள் வீக் ஆகுது, சுக்கிரனுடைய காரகங்கள் இயல்பாவே இருக்கு. ஓகேங்களா? இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா குரு உச்சம் அடைகிறாரு, அப்ப சுக்கிரன் வீக் அடைகிறாரு. சுக்கிரனுடைய காரங்கள் வந்து இயல்பா இருக்கு, குருவுடைய காரகம் அது என்ன கிடைக்குமோ அத பிளஸ் பிளஸ்லயே இருக்கு. இந்த வீட்டுல குரு சுக்கிரன் சேர்ந்தா குருவுடைய காரகம் பிளஸ் பிளஸ்ஸா இருக்கு, சுக்கிரனுடைய காரகம் average 50 mark, 40 to 50 mark. இந்த இடத்துல பாருங்க, குருவும் டல்லு தான், சுக்கிரனும் டல்லு தான். ஏன்னா குருவுக்கு இது பகை வீடு, சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நீச்சமா இருக்கிறாரு. அதனால இது ரெண்டுமே வந்து நார்மல் தான், ரெண்டுமே நார்மல் இருக்கு இந்த வீட்டுல. இந்த வீட்டுல பாருங்க, சுக்கிரன் வந்து மூலத்திரிகோண வீட்டுல இருக்கிறதுனால பிளஸ் பிளஸ்ஸா இருக்கிறாரு. தாம்பத்திய சுக அமைப்புக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. குரு காரகம் கொஞ்சம் குறையுது. அப்ப பெண் குழந்தைங்களுக்கு அமைப்பு அதிகமாகுது. தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குறைவாந்து. இப்ப தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சேமிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு குரு தனகாரகன் தனத்தை வந்து கரெக்டா கையாளுவார். அந்த மாதிரி விஷயங்களுக்கு குறையப்படும். இவர் என்ன பண்ணாரு, சுக்கிரனுடைய ஆதிக்கிறதுனால லக்ஸரிக்கு காசை செலவு பண்றதை அவங்க யோசிக்க மாட்டாங்க. அப்ப லக்ஸரி விரும்புவாங்க. காசை சேமிக்கிறதை விட செலவு பண்றதுல நாட்டம் அதிகமா இருக்கும். இதுதான் சுக்கிரனுடைய காரகங்கள். குருடைய காரகம் வந்து சேமிக்கும், சுக்கிரனுடைய காரகங்கள் செலவு பண்ணும், அதை என்ஜாய் பண்ண பார்க்கும். குரு வந்து அப்படி இல்லை, அதை சேர்த்து வச்சு அதை நம்ம கிட்ட ஒரு பேலன்ஸ் இருக்கு பாருங்க, நான் இத்தனை கிலோ கோல்டு இருக்கு, எனக்கு இத்தனை கோடி பேலன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியா இருக்கு, இந்த மாதிரி சேர்த்து வச்சு அதை ரசிக்கும். சுக்கிரன் வந்து அதை நுகரும், அதை என்ஜாய் பண்ணும், அதை அப்சர்வ் பண்ணிப்பாங்க. இந்த ஆடம்பரத்தை நான் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி சுக்கிரன் எடுத்துக்கும். என்கிட்ட ஒரு 1000 ஏக்கரா லேண்ட் இருக்கு, இது மாதிரி ரசிக்கிறது வந்து குரு. ஓகேங்களா? அதை எல்லாத்தையும் வித்துட்டு கூட ஏதாவது ஒரு லக்ஸரிக்கு நம்ம செலவு பண்ணுது, நல்லா ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழறது, அந்த மாதிரி நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ள போறது சுக்கிரன். அது வந்து இங்க அதிகமா இருக்கும். இங்க பாருங்க, இங்க குரு நல்லா வலிமையா இருக்கிறார், சுக்கிரன் வீக்கா தான் வர்றாரு. சுக்கிரன் 40 to 50 mark தான். இந்த இடத்துல பாருங்க, சுக்கிரனுடைய தன்மை இங்க கொஞ்சம் மாறும். ஏன்னா அது குருனுடைய வீடு. இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் தாம்பத்திய சுக அமைப்பு ஒரு 100% ஆர்வம் இருக்குன்னா, இங்க வந்து இங்க அந்த தாம்பத்திய சுக அமைப்பு வந்து ஒரு 80% 20% ஆர்வம் குறையும். அதே மாதிரி இங்க இருக்கிற சுக்கிரன் தேடக்கூடிய ஆணோ பெண்ணோ கொஞ்சம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வரக்கூடிய பெண் வந்து ஒரு மாதிரி பில்டா அந்த மாதிரி கொஞ்சம் ஹை லெவல்ல அந்த மாதிரியான பெண்கள் ஆண் துணையை தான் தேர்ந்தெடுக்கும். இந்த சுக்கிரனுடைய ஃபிளேவரே மாறும். அதன் காரகத்திலிருந்து அது ரசிக்கக்கூடிய வேற்று பாலினத்திலும் அந்த மாதிரியான ஒரு சுபாவத்தோட தான் இருப்பாங்க. இது ஏன்னா அந்த வீடு ஓகேங்களா, குரு வலிமையா தான் இருப்பாரு. சுக்கிரனுடைய காரகம் அந்த தன்மை, சுக்கிரனுடைய தன்மை மாறுது. இங்க பாருங்க, குரு வலிமையா இருக்கிறாரு. சுக்கிரன் சர வீட்டுல நட்பு வீட்டுல அழகா இருக்கிறாரு. சுக்கிரன் அட்டகாசமா இருக்கிறாரு. இந்த இடத்துல சுக்கிரன் 100 மார்க்ல இங்க இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதே இங்க வேலை செய்யும். இங்கேயும் பாருங்க, சுக்கிரன் தான் வலிமையா இருக்கிறாரு. இங்க குருவுடைய காரகம் தான் கொஞ்சம் குறையுது. குருவுடைய காரகம் 50 மார்க், சுக்கிரனுடைய காரகம் இங்க ஒரு 80 மார்க்ல இருக்கு. இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்ப குரு சுக்கிரன் இருந்தா குழந்தை இருக்காதா, தாம்பத்திய சுகம் ஆர்வம் குறைவு இருக்காதா, குறைவு இருக்குமா? அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. நார்மலா இருக்கணும் எனக்கு புரிஞ்சுங்க. பெண் குழந்தைகள் அமைப்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கும், கொஞ்சம் அபவ் பிளஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதை மாதிரி புரிஞ்சுங்க. இது இதோட மட்டும் எடுத்து நிறுத்தக்கூடாது. குரு சுக்கிரன் அமைப்பு வந்து என்னென்னலாம் பண்ணும், இதே தான் பார்வைக்கும். சேர்ந்தாலும் ஒண்ணுதான், பார்த்தாலும் ஒண்ணுதான். இப்ப இந்த குரு சுக்கிரன் ஒரு வீட்டுல இருக்கிறாங்கனாக்கா இதோட தன்மை இப்ப பாக்குறாங்கனாக்கா டிகிரி அடிப்படையில் எடுத்துக்கணும், சேரத்துக்கும் டிகிரி அடிப்படையில் எடுத்துக்கணும். இந்த டிகிரி அடிப்படை எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கமா இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளோ இந்த விஷயங்கள் வந்து இந்த காரகத்துவம் வந்து நான் சொன்ன மாதிரி இயங்கும். ஓகேங்களா? இப்ப இதை பாருங்க, இயல்பா ஒரு துலா லக்ன ஜாதகம். இப்ப செவ்வாய் இங்க இருக்கிறாரு. இப்ப செவ்வாய் வந்து உச்சமா இருக்கிறான்னு வச்சுங்க, இங்க இருக்கிறாருன்னு வச்சுங்க, இப்ப இங்க இருக்கிறாருன்னு வச்சுங்க. இப்ப இங்க இருக்கிற எல்லா செவ்வாயும் குரு சுக்கிரன் சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க. இப்ப செவ்வாய் குருமங்கள யோகத்துல இருக்கிறாரு, பிருகமங்கள யோகத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த செவ்வாயும் குரு சுக்கிரன் எங்கேயாவது இங்க குரு சுக்கிரன் சேர்ந்துனா இந்த செவ்வாயை பாக்குறோம். ஆக ஏழாம் அதிபதி பலமா இருக்கிறாரு. குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்குது ரைட்டு. நீங்க குறைவா இருக்குது, நார்மலா இருக்குது, பெண் குழந்தைகளை ஏதோ ஒண்ணு எடுக்கிறீங்கன்னா இப்ப ஏழாம் அதிபதி ஆட்சியா இருந்து, ஏழாம் அதிபதி உச்சமா இருந்து, ஏழாம் அதிபதி நட்பு வீட்டுல அதிநட்பு வீட்டுல அழகா இருக்கும்போது இப்ப எப்படி தாம்பத்திய சுகம் ஆர்வம் இருந்து குறையும்? இப்ப இந்த குரு சுக்கிரன் நினைவு அடிபட்டு போகுது. ஏழாம் இடம் கடுமையான பலத்துல இருக்க, கடுமையான சுபத்துவத்துல இருக்க, வலிமையா இருக்காரு. இப்ப இது வேலை செய்யாது. இப்ப நான் சொன்னது இது நார்மல் தாம்பத்திய சுகம் ஆர்வம்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது இங்க பிளஸ் பிளஸ் ஆயிடுச்சு. இதுக்குதான் ஒண்ணு வச்சு ஒரு பாயிண்ட் வச்சு எடுக்க முடியாது. பாவகம் பாவகாதிபதி காரகனை வச்சு எடுக்க முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏழாம் பாவகம் சப்போஸ் இல்லைங்க, ஏழாம் பாவகம் இல்லைங்க, இப்ப குரு சுக்கிரன் இங்க இணைவு நடக்குதுன்னு வச்சுங்க, மூன்றாம் அதிபதி வலுத்துட்டாரு. அப்போ உங்களுக்கு வீரிய ஸ்தானம் நல்லா தானே இருக்கு. அப்போ தாம்பத்திய சுகம் வந்து இங்க குறையுமா? மூன்றாம் அதிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருக்காருன்னு வச்சுங்க. இப்ப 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 ஒரு விருச்சிக லக்னம், மூன்றாம் அதிபதி சனி இங்க உச்சமா இருக்கிறாரு. அப்போ மூன்றாம் அதிபதி வலுவா தானே இருக்காரு.
அப்ப தாம்பத்திய சுக அமைப்பு குறைபடுமா? 3 7 11, 11ஆம் தேதி 11ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறாரு. 12ஆம் பாவம் நல்லா இருக்குன்னு வச்சுங்க. இப்போ 12ஆம் இடம் அவங்களுக்கு போகஸ்தானம், போகஸ்தானம் நல்லா தானே இருக்கு. 12ஆம் அதிபதி உச்சம், 12ஆம் இடத்தை குரு சுக்கிரன்னு பாக்குறாங்க. அப்ப 12ஆம் இடம் போகஸ்தானம் வலுவா இருந்தாலும் ஓகே. 11ஆம் இடம் வலுத்தாலும் 3ஆம் இடம் வலுத்தாலும் 7ஆம் இடம் வலுத்தாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு பெரிய பாதிப்பு இல்லை. அதை தான் சொல்றேன். ஒட்டு மொத்த தாக்குதல் குரு சுக்கிரன் இணைவு சேர்ந்து 7ஆம் அதிபதி நீச்சமாகி 3ஆம் அதிபதி நீச்சமாகி 12ஆம் இடம் வலுவிருந்தாதான் திருமணமே ஆகலைன்ற பாயிண்ட் வரும். ஏன்னா 3ம் கெட்டுச்சு, அவருக்கு அந்த ஆர்வத்துல நாட்டமும் இல்லை. 3ஆம் இடம் விரயஸ்தானம் கெட்டு போச்சு. 7ஆம் அதிபதி நீச்சம், தாம்பத்திய சுகத்துக்கு ஆர்வம் இல்லை. பத்தாத்து குரு சுக்கிரன் வாழ் சேர்ந்துட்டாங்க. 12ஆம் இடமும் கெட்டு போச்சு. அப்ப போகத்துல நாட்டம் இல்லை, போகஸ்தானம் 12ஆம் இடம் அயன சயனம் போகஸ்தானம். ஓகேங்களா? இப்ப கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு தான் ஒட்டுமொத்த தாக்குதல் இருந்தாதான் இந்த குரு சுக்கிரனோட அதை சேர்த்து பார்க்கணும். ஒரே ஒரு குரு சுக்கிரனை வச்சு நிறைய ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கேன். 2 குழந்தை 3 குழந்தை இயல்பான நார்மலான லைஃப்ல நிறைய குரு சுக்கிர ஜாதகங்களை பார்க்குறேன். அந்த ஒத்த பாயிண்ட் வச்சு மட்டும் எடுக்காதீங்க, அது தவறாதான் போகும். குரு சுக்கிரன் அமைப்பு இருக்கா, குழந்தை பிறக்காதா, தாம்பத்திய சுகத்துல ஆர்வம் இருக்காதா, அப்படி இல்லை, நார்மல். இப்ப இந்த மாதிரி வந்து அதிகமாயிடுச்சு. சரிங்க, குரு சுக்கிரன் பார்வை வந்துச்சா, அப்ப குழந்தை வந்து பிறக்காதா, குருவனுடைய காரகம் பாதிக்கப்படுமே. இப்ப 5ஆம் அதிபதியை பார்க்கணும். 5ஆம் இடம் நல்லா இருக்குங்க. இப்ப வளர்பிறை சந்திரன் நீங்க, இப்ப சூரியன் இங்க இருக்காருன்னு வச்சுங்க. வளர்பிறை சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்லதுதான். 5ஆம் பாவம் சுபத்துவம். இப்ப சனி வந்து இங்க இல்லாம இங்க பாருங்க, ரிஷபத்துல வேற எங்க நட்பு வீட்டுல இப்ப இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க. இப்ப இங்க இருக்காரு, வேற என்ன ஒரு நட்பு வீட்டுல இங்க எந்த இடத்துல மறைவாரு. இந்த மாதிரி இடத்துல ஒரு 5ஆம் அதிபதி நல்லா வளர்த்துருக்காரு. லக்னத்துல உச்சமா இருக்காருன்னு வச்சுங்க. சனி சுக்கிரன் புதன் லக்னத்துல உச்சமா இருக்காருன்னு வச்சுங்க. இப்ப 5ஆம் அதிபதி வளர்த்துருக்காரு, இந்த பலன் எடுபடாது. 5ஆம் பாவகம் சுபத்துவமா இருந்தாலும் 5ஆம் அதிபதி உச்சமா ஸ்தான பலம் அடைஞ்சிருந்தாலும், ஏன்னா ஆதிபத்திய ரீதியா ஆதிபத்தியநாதர் வந்து உச்சம் ஆட்சியான ஸ்தான பலம், அப்ப கண்டிப்பா குழந்தை இருந்தே தீரணும், அந்த அமைப்பு வரணும். ஆதிபத்திய ரீதியா கை கொடுத்தாலும் சரி, பாவக ரீதியா இந்த பாவகத்தை சந்திரன் பார்த்து, இந்த பாவகத்தை குரு பார்த்து, சுக்கிரன் பார்த்து, இந்த மாதிரி இருந்தாலும் பாவக ரீதியா குழந்தை உண்டு. ஓகேங்களா? இல்ல குரு சுக்கிர தொடர்பு வேலை செய்யாது போயிடும். அதுக்குதான் பாவகம் பாவகாதிபதி காரகன் ஒட்டு மொத்தத்தையும் வச்சு பார்க்கணும். சரிங்க, குரு சுக்கிர தொடர்பு இருக்குது, ஆனா வந்து இதுக்கு ப்ராப்ளம் தரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப இங்க பாருங்க, இப்ப இந்த மாதிரி ஒரு லக்னம், ராகு இங்க இருந்து தசை நடத்துறாரு, குரு சுக்கிரன் எங்கேயாவது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப குருனுடைய காரகமா சுக்கிரனுடைய காரகமா வீக் ஆகுமா நீங்க எடுத்தீங்கன்னா, இப்ப ராகு தசையா நடக்குது அவங்களுக்கு வச்சுக்கோங்க. சுக்கிரனுடைய வீட்டுல இருந்து ராகு தசை நடக்குது. இப்ப தாம்பத்திய சுகம் இவங்களுக்கு குறையப்படுமா? இப்ப உங்க குரு சுக்கிரன் பலன் வந்து எடுபடாது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு தசை சுக்கிரனோட வீட்டுல இருந்து 19 வருஷமும் தாம்பத்திய சுக விஷயங்களை எப்படி ஆர்வத்தை குறைக்கும்? ராகுவே சுக்கிரனா மாதிரி எல்லாத்தையும் தருவாரு. இப்ப இங்க குரு சுக்கிரனே நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா இங்க பலன் வராது. எல்லாம் மாறுதா? இதே மாதிரிதான் பாவகம் பாவகாதிபதி காரகன். அதை தான் ஐயா சொல்லுவாரு, ஒத்த புள்ளியில பலன் இல்ல, ஒட்டுமொத்த விஷயங்களையும் சார்ந்தது. ஓகேங்களா? பல ஆங்கிள் இருக்கு, இதுல ஓரளவுக்கு தெரிஞ்ச ஆங்கிள் மட்டும் நான் சொல்றேன். இதே மாதிரி சுக்கிரனோட வீட்டுல இருந்து ராகு தசனாதனாலும் வேலை ஆகாது. சப்போஸ் ஒரு 7ஆம் அதிபதி ஒரு ஸ்தான பலத்தோட இருந்து சுபத்துவமா இருக்கிறாரு, அந்த தசையும் ஒரு 20 வருஷம் ஆகுது அப்படின்னா இந்த குரு சுக்கிரன்லாம் யூஸே இருக்காது. அதுக்குதான் சொல்றேன், இந்த குரு சுக்கிரன் இணைவோட எதை இணைக்கணும்னா 3ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 12ஆம் பாவகம், 11ஆம் பாவகம். குரு சுக்கிரன் நினைவு இப்ப குரு வீக்கா இருக்கிறன்னா 5ஆம் பாவகம், 5ஆம் பாவத்தை குரு பாக்குறார், சுக்கிரன் பாக்குறாருன்னா அவங்களுக்கு குழந்தை இருக்கணும் இல்லைங்களா? அப்ப 5ஆம் அதிபதி ஆட்சி ஆயிட்டாரு, உச்சமாயிட்டாருன்னா இந்த குரு சுக்கிரன் இணைவு மட்டும் பார்த்துட்டு இருப்போம் நம்ம. அங்க 5ஆம் அதிபதி ஆதிபத்திய ரீதியா அவர் கொடுக்கணுன்ற அமைப்புல ஸ்தான பலம் அடைஞ்சிருக்காரு. எல்லா தசையிலையும் அந்த 5ஆம் அதிபதி புத்தி வரும் இல்லைங்களா? 5ஆம் அதிபதி அந்தரம் வரும் இல்லைங்களா? அப்ப அவர் கொடுக்க தானே ட்ரை பண்ணுவாரு. கடுமையான அட்டமாதிபதி 6ஆம் அதிபதி அந்த மாதிரி நெகட்டிவ் 6 8 கனெக்ஷனோட வந்து ஒரு 10 வருஷம் நடக்குதுன்னா தடை பண்ணலாம். அதே தான் அந்த குரு சுக்கிரனோட கனெக்ட் பண்ணக்கூடாது நீங்க. அது தசை சரியில்லை. ஆனா ஒரு இயல்பான தசையில 5ஆம் அதிபதி ஆட்சியா இருக்கிறார், உச்சமா இருக்கிறாருனாக்கா ஆதிபத்திய ரீதியா ஒரு குழந்தை கிடைக்குமே. அப்ப குரு சுக்கிர இணைவுன்றது எக்ஸஸா இல்ல தாம்பத்திய சுகம் ஆர்வம் அந்த மாதிரி எடுத்துக்கணும். குழந்தை விஷயங்களை பெண் குழந்தைகளுக்கான சான்சஸ் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுக்குது. இப்படி எடுத்துட்டு 5ஆம் இடம், 5ஆம் பாவகம், 5ஆம் வீட்டுக்காரனான குரு இந்த மாதிரி பார்க்கணும். 7ஆம் அதிபதியும் பார்க்கணும். சுக்கிரனோட வீடுகள் பார்க்கணும். குரு சுக்கிரன் இணைவு இருக்குங்க. ஒரு வீட்டுல சந்திரன் இருக்கு. இப்ப இந்த வீட்டை குரு சுக்கிரன் இணைவு இருந்தாலும் இப்ப இங்க பாருங்க, இங்கேயே இருக்குன்னு வச்சுங்க, குரு சுக்கிரன் இணைகிறாங்க. ஆனா சுக்கிரனோட வீட்டை குரு பாக்குறாரு. ஒரு வீட்டுல இப்ப இங்க வளர்பிறைன்னு போடுங்க, வளர்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன், சந்திரன் உச்சமா இருக்கிறார். ஒரு வீட்டுல வந்து வளர்பிறை சந்திரன் சுபத்துவப்படுத்துறாரு, இன்னொரு சுக்கிரனோட வீட்டை குரு பாக்குறாரு. ரெண்டு சுக்கிரனோட வீடு நல்லா இருக்கும்போது உங்களுக்கு தாம்பத்திய சுகம் அமைப்பு ஏன் கெட போகுது? நல்லாதான் இருக்கும். இப்ப குரு சுக்கிர அமைப்பு வந்து பெருசா எடுபடாது.
இது மாதிரி தான் இருக்க முடியும். ஆனா குரு சுக்கிரன் எனவே எடுத்துட்டு தனித்து சுக்கிரன் இருக்கிறார், அட்டகாசமா இருக்கிறார், 7ஆம் அதிபதி உச்சமாயிட்டார், 3ஆம் அதிபதி உச்சமாயிட்டார், சுக்கிரனும் நல்ல ஒரு 5 9ஆம் பாவங்களோட ஆட்சி உச்சத்தோடு இருக்கிறார். இவங்களுக்கு அதீத தாம்பத்திய சுகம் ஆர்வம், அதுக்கான உடல் தகுதியோட அதுக்கான ஹார்மோன் செக்ரேஷனோட அவங்க அவங்க உடல் அது இயங்கும், அதுக்கு கெப்பாசிட்டியான உள்ள மனிதரா இவங்க இருப்பாங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இப்படிதான் எடுக்கணும். குரு வந்துட்டாங்கன்னா நார்மலைஸ் ஆகுது அப்படிதான் எடுத்துக்கணும், இல்லைன்னு எடுக்காதீங்க. ஓகேங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாயிண்ட். ஓகேங்களா? சுக்கிரன் மட்டும் தனியா இருந்து 7ஆம் பாவம் வந்தாக்கா அந்த 3ஆம் பாவம் 7ஆம் பாவம் அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதுதான் நான் எக்ஸ்பிளனேஷன். இந்த எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர் வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம், thank you.